வணக்கம் ஐயாவுக்கு, வணக்கம் ரசிகர்களுக்கு, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, அந்த
அனி டிவி அனி டிவி ரசிகர்களுக்கு வணக்கம்.
ஒரு படத்துல மீண்டும் ஜே கே பீமா ஞாபகம் இருக்குல்ல, அந்த படம் மாதிரி அதே மாதிரி நம்ம ஐயா பலர் வேண்டுகோள், நான் சொல்வது சாதாரணமல்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அவருடைய முதல் ப்ரோக்ராம் பார்த்து இரண்டு மூன்று பண்ணும்போது கூட பலர் அவரை வைத்து பேசினால் இங்கும் பயனுள்ளதாக இருக்குமே, அவரை அழைத்து வாருங்கள் என்று பலர் கேட்டுக்கொண்டது.
ம்
எனக்கு நமது வசூல் மன்னனை பிடிக்க முடியுமா?
ம்
வசூல் மன்னனாக இருந்து வசூல் சக்கரவர்த்தியாகி வசூல் சுல்தான் ஆகிடுவார் போல இருக்கு.
சுத்தன்னா கீழே சக்கரவர்த்தி
இப்ப பார்த்தீங்கன்னா இவரை ஊருக்குள்ள பார்த்தாலே இவரை பார்த்தாலே காது வலிக்கு ஓடுற அளவுக்கு ஆகி போச்சு.
ஓட மாட்டாங்க, ஓட மாட்டாங்க.
ஓ, எனக்கெல்லாம் தெரியும்.
அவர் அவர் வர்றது வந்து நல்ல காரியத்துக்கிட்டே வருவார்.
அது நல்ல காரியத்துக்கு வந்தாலும் எதுக்காக அவங்க பட்ஜெட் போட்டு வச்சதை போய் நமக்கு அது சொன்னீங்கல்ல, பழைய காலத்தில் நம்ம ஐயா எஸ் வெள்ளச்சாமி கொடை வள்ளல்கிட்ட வாங்கினதை சொன்னீங்க, அதை சொல்கிறேன்.
அவருக்கு வந்து கல்விப்பணி அப்படிம்பாங்க. ஆமாம், அறப்பணி அறப்பணி கேட்டால் வருவாருன்னு தெரியும். ஆமாம், கொடவுலட்டே போய் நான் இது கொடை வாங்கினேன் முதல்ல.
அது மாதிரி இன்றைக்கு உங்கள் மன உடல் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்காக ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
எனக்கு அனுபவமே அதான் முதல்ல. ஆ ம்
ஆக நாங்கள் இன்றைக்கு வீட்டில் எங்களுடைய ஸ்டுடியோவுக்கு வெளியில் இருப்பதால் கொஞ்சம் அந்த காரு போகிற வார சத்தம்லாம் கேட்கும், கொஞ்சம் பொறுத்தருள்க, நாங்கள் அதுக்கு தக்கபடி சத்தத்தை கூட்டிக்கிறோம்.
ம் ம் அதை பற்றி ஒன்றும் இல்லை. சரி, ரைட்.
ஆக இன்று சொல்ல போவது ஐயா, சிலர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எட்டு போடு எட்டு போட்டு பழகு எட்டு என்று சொல்வதை, அதை விஞ்ஞானபூர்வமாக அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதை செய்யும் போது என்னென்ன பயன்களை பெறுகிறார் என்றால், நான் கூட கேட்டேன், இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போனால் எட்டு போடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிருப்பீங்களா, அவர் என்ன எட்டு தான் போட சொல்லுவாங்க.
ம் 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 இன்னும் அப்படியே இந்த இதை வண்டியே வண்டியை அதில் கூட எட்டு போடுறது இருக்குது பயிற்சி.
ஐயோ, நீங்கள் என்ன மோட்டர் சைக்கிள் வண்டியை மோட்டர் சைக்கிள் ஓட்டுறது எட்டு தான் போடணும். இது அது ஏதோ ஒன்று நீங்கள்
இல்லை இல்லை, குறுக்கு மறுக்கா போகிறது. அது வந்து ஒரு ஒரு சிக்கலாக வர்றதை ட்ரை பண்ண ஹேண்டில் பண்ணக்கூடிய ச இது.
ஓ எல்லா சிக்கலும் அவ பைக் மட்டுமல்ல உடல் இயக்கத்திற்கும் வந்தது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்னமோ அந்த காலத்தை வச்சுருக்காங்க, எட்டு போடணும், அது போட்டால் தான் அவனுக்கு கொடுப்பேன்.
இது இது சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
அது மாதிரி அது அந்த காலத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் போய் பணம் போட்டு எட்டு போட்டு போய் அதைத்தான் சொல்ல போகிறான்னு.
எட்டு. ஆ சரி.
இது அதுவல்ல.
ம்
ஆக நீ உடல் இயக்கத்தினால் காலையில் எழுந்து எப்படி நடைப்பயிற்சி செய்து நீ எப்படி ஒரு ஆரோக்கியத்தை பெறுகிறீர்களோ அதை விட அற்புதமாக இதை ஒரு முறை செஞ்சீங்கனாலே அஞ்சு கிலோமீட்டர் நடந்ததுக்கு சமங்கிறாரியா. நீங்கள் அஞ்சு கிலோமீட்டருங்கிறது பார்க்கு தாண்டி போகணும் லோய லோயின்னு.
ஆமாம் ஆமாம். இது இதுலேயே இப்போ சுற்றி வந்தால் போதும். ஒரு ஒரு ஐம்பது வட்டம் இதில் ரவுண்டு எட்டு போட்டோம்னா ரொம்ப ஒரு எண்ணெய் இல்லாத சக்தி கிடைக்குது உடம்புக்கு.
கிடைக்குது. அப்போ இப்போ இடமும் ரொம்ப சுருக்கமாக அலைஞ்சிட்டு போக வேண்டியதில்லை.
ஆமாம்.
அங்கிட்டு போனால்
நான் இப்போ அது கூட இப்போ பாயில் வரைஞ்சி விற்கிறதுக்காக எட்டு எட்டு டிசைன் பண்ணி அளவெல்லாம் கரெக்ட் பண்ணி போட்டு விற்பனைக்கு கொடுக்கணும்னு இருக்கேன்.
ம் மொத்தமாக அப்படி விரிச்சோம்னா அதுலேயே எட்டு வந்துடும்.
ஆமாம், யார் இப்போ வேணும்னா உங்கள் வீட்டில் அதை விரிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு நடக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு எனக்கு இப்போ நேற்று ராத்திரி
சரி, அப்போ நீங்கள் எட்டு போடுறதும் வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே இருந்தெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் ஆரோக்கியம் போட்டாலும் உங்களுக்கு காற்று, சுத்தமான காற்று, ஆரோக்கியம்.
எங்கே வேணால் போடலாம். இல்லை போடலாம் போடலாம். ஃபேன் ஓடுதுல்ல, ஃபேன் ஓடுதுல்ல. வீட்டில் எந்த வீட்டில் ஃபேன் இல்லை சொல்லுங்கள்?
ஐயா நீங்கள் நீங்கள் ஃபேனை போட்டுட்டு
இப்போ இப்போ இது அரசாங்கமே ஃபேன் வாங்கி கொடுக்குது, குடிசைக்கே வாங்கி கொடுக்குது.
ஆ ஆ இயற்கைன்னு சொல்லிட்டீங்கன்னா வெளியே நல்லா காற்றோட்டமான இருக்க விட்டு ஃபேனை போட்டுக்குவீங்க.
வெளியே வெளியே இருக்கலாம், மேலே மா மாடியில் போயிருக்கலாம்.
ஏன் ஏன் ஏசியை போட்டு போ ஓடியான்னு சொல்லிக்க போல இருக்குன்னு.
ஏசிலையும் விளையாடலாம்.
ஆ பாரு, இதெல்லாம் நான் ஆ
இந்த காலத்துக்கு ஏற்றாப்புல பண்ணணும். காலம் எப்படி இருக்கோ அதை அனுசரித்து செய்யணும். எதையும் எதையும் நம்ம வகைப்படுத்தணும். அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஏசிலேருந்து பண்ணலாம், ஏன் பண்ணக்கூடாது?
ஒருத்தர் இந்த முத்திரை செய்கிறாங்க பார்த்தீங்களா, சின் முத்ரா சின்மயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பஸ்ஸில் போகும்போது செய்யலாம் சார், நீங்கள் அங்கிட்டு போகும்போது செய்யலாம் சார், எல்லா இடத்துலையும் செய்யலாம் சார். நான் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஒரு செயல் செய்தால் அந்த செயலை வைத்து நீ முழுமையாக எதை விரும்புகிறாயோ அதை பெறும் சக்தி கொண்டவனாக மாறணும்.
செய்யாமல் இருக்கிறத விட குறை குறையாக இருக்க செஞ்சால் கூட பரவாயில்ல.
சும்மா பேசிக்கிட்டே ஏங்க
இப்போ ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறத விட இது சும்மா இருக்கிற நேரம் எப்படி வேலை இருக்கிற நேரம் கூட செய்யலாம். அதனால் தப்பே கிடையாது.
இப்போ பார்த்தீங்களா, இப்படி இரண்டு மாறுபட்ட கருத்து உள்ள ஆள்கள் சேர்ந்துருக்கோம்னா எப்படியா இருக்கும்?
ஆமாம். ஆமாம்.
உங்களை குழப்பத்துக்கு.
மாறு மாறுபட்டத்தை எப்பயுமே அதில் ஒரு கல்லும் கல்லும் ஒரு இன்னொரு கல்லும் முட்டினாத்தான் தீ பறக்கும்.
ஆக
ரெண்டும் ஒன்றா இருந்ததுன்னா ஒன்று கட்டையும் கட்டையும் என்ன தீ வருமா?
இப்போ ரசிகர்களுக்கு தீ பறந்துடாம நம்ம இந்த ஒரு மிஸ்டர் மேஜர் காசிராஜன் ஞாபகம் இருக்க, ஒரு தடவை அவர் நான் இப்படி பேசிட்டு போது எடுத்து அடிச்சார் சார், அடிச்சே விட்டார் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர்
அப்போ நம்ம ஆமாம் ஆமாம்.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிம்பாரு.
அப்போ என்ன மருது டிவியா முல்லை டிவி என்னமோ ஒரு முதல்ல இருந்தது, என்ன டிவிப்பா, மலர் டிவி.
மலர். மலர் டிவி. ஆமாம்.
அதில் ஒரு ஏதோ ஒன்று ஒரு அதாவது ஒரு திருவிழா மாதிரி உள்ள நாளில் முஸ்லீமும் மூணு இதுக்கு இயக்கத்துக்கு சொல்லும்போது சும்மா அடிக்கிறான்னு நினச்சி அடிச்சு என் கண்ணாடியெல்லாம் கீழே விழுந்துருச்சு.
அவர் உணர்ச்சி திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டுருவார்.
என்னய்யா என்ன அந்த பாரு இவர் இப்படி இது அது மாதிரி நீங்கள் எதுவும்
என்ன சார் அப்படின்னு என் கையை வாங்கிட்டு வருவார். இருங்க நீ கையை கீழே வைங்க அப்படின்னு நான் கையை
இல்லை அவர். ஆனால் ஒரு நல்ல காரியம், அந்த
அவருக்கு அது ஃபோர்ஸு.
அந்த இது நம்ம ஒன்று ஒரு செடியை பர்த்தீனியம் பார்த்தீனியம் செடியை ஒழிக்கிறதுக்கு ரொம்ப ப ஒரு ஆளு தான் இருக்க என்ன ஊர் கூடி தேர் இழுப்போம் பாரு.
ம் பார்த்தீங்க, அது ஒரு நல்ல அவரும் நானும் ஜிஹெச்சில் போய் வேலிக்கருவேப்பிலை வெட்டி தெள்ளணும் அப்படின்னு பார்த்தோம். உடனே ஒரு பொக்கலின்காரன்ட்ட போனோம். அப்போ பெரிய பெரிய மரமாக வந்துடுச்சு.
ம்
ஏ இதெல்லாம் பிடுங்கிட்டு இங்கே வர தூக்கிட்டு போ, கூலி இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் துட்டு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு கேட்க போனோம். துட்டெல்லாம் வேணாங்க, இவ்வளோ பெரிய மரம் இருக்குது, இதை நான் விற்றுக்கிடுவேன், அங்கே ஆஸ்பத்திரியில் இதை எடுத்துக்கிறதுக்கு மட்டும் அனுமதி வாங்கி கொடுங்கன்ட்டாங்க. அப்போ போய் கேட்டோம் ஆஸ்பத்திரியில், என்னங்க இந்த முள்ளுக்கல்லையை எங்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னாரு.
ஒரு நாள் அது அது சரியாக போச்சுன்னு அது பூரா கம்ப்ளீட்டாக எடுத்தோம்.
டிஸ்போசல். நீங்கள் சொல்கிறத பார்த்தா வெளிநாட்டில் நாங்கள் இந்த லண்டன் இந்த மாதிரி ஊர்களெல்லாம் போயிட்டு வந்தோம்னா ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஒரு பெரிய ரோலிங் சேர் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் டிஸ்போசல் எடுத்து போ.
எடுத்துட்டு கழுவி கழுவி வச்சு தூக்க ஆள் இல்லை.
நான் நம்ம புத்தி என்ன புத்தி இருக்குன்னா சரிடா.
நம்ம நாடு வந்து ஜனத்தொகை அதிகம், அங்கே ஜனத்தொகை குறைவு.
அதுக்காக என்ன பண்ணுறதுன்னா
கழிச்சா அதை யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இங்கெல்லாம் இருந்தால் தூக்கிட்டு போயிடுவோம், இன்னும் ரெண்டையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவேன்.
இந்த வீட்டில் நம்ம அதுக்காக ஏதாவது எடுத்துக்கலான்னா அந்த ஐஸ் ட்ரே இருக்கும்.
இதே
இப்போ காலையில் அதுக்காக நாலரை மணி அஞ்சு மணிக்கு யாரும் பார்க்காத போது ஒரு கட்டிங் பிளேயர் கொண்டு போய் அந்த த்ரீ பின் பிளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டிட்டு வந்து அதை வெட்டிட்டு சும்மா தூக்கிட்டு போ, டிஸ்போசல் தூக்கி வெளியே வைத்துருவாங்க, அதுக்கு விலையே கிடையாது, எடுத்துகிட்டு போ.
அதை வெட்டிட்டு
ஆக இன்றைக்கு சனப்பெருக்கம் போல் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ஐயா வந்து நமக்கு ஒரு எட்டு என்று ஒரு கீழே ஒரு எட்டு உருவத்தை போட்டு அதில் அப்படியே நடை, அதை இடது பக்கமாக போகணுமா வலது பக்கமாக போகணுமா, எவ்வளோ சேஞ்ச் பண்ணணும், அது என்ன கருத்துன்னு உங்களுக்கு அதுக்கு நாங்கள் ப்ராக்டிக்கலாகவே செஞ்சு காமிப்பாருங்க.
ஆமாம், எட்டு எட் எட்டு எடுத்து வைப்பேன். எட்டு எட்டில் எட்டு எட்டு எடுத்து வைப்பேன். ஆமாம், அது சொல்கிறேன் சொல்கிறேன். ம் ஆ ஆ சொல்கிறேன்.
அதே அவருடைய இது தியரிட்டிக்கலாக பத்தாது, எத்தனையோ புஸ்தகம் இருக்குது வாங்கி படிக்கலாம்.
ஆமாம். ம் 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 ம்
ஆனால் அதை ஒரு ப்ராக்டிக்கல் என்று சொல்லப்பட்ட ஒரு பயிற்சியோடு செய்து காண்பிக்கும் போது உங்களுக்கும் அதை ஆ என்னமோ ஐயா வந்து இப்படி என்னமோ சொன்னாரேன்னு செய்ய தோணும்.
ம் இப்போ நான் பாலிடெக்னிக்கில் இருக்குது, அங்கே போயும் பார்க்கலாம். எங்கேயா நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ எட்டு
ம் பாலிடெக்னிக்கில் எட்டு வரைஞ்சி கல்லுலேயே எட்டை போட்டு வச்சுருக்காங்க.
ஆ அந்த இது பெபிள் வாக்கிங் மாதிரி போட்டிருந்தாங்க, அது இருக்குல்ல, அந்த கல் கூழாங்கல்ல நடக்கிறது.
அந்த அங்கேயும் போய் பயிற்சி வரலாம். ஆ போகலாங்களா? அதான் இருக்குது இருக்குது.
ஆ அதெல்லாம் வந்து அக்குப்ரெஷர் மாதிரி. ஏன் காலையில் வெறும் காலோடு நடத்தல், அதோட தண்ணியை வச்சு நடக்க சொன்னேன் நான்.
ஆமாம், அது அக்குப்ரெஷர். அது அது எட்டு பயிற்சி வந்து எப்படின்னா, நான் ஒரு நாள் பாலிடெக்னிக் போனேன்.
ஆ சரி.
பாலிடெக்னிக்கில் எட்டு மாதிரி வரைஞ்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆள் புக்கு புக்கு கொடுத்தாங்க. அதை படித்ததுலேருந்து நானும் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆ
கிட்டத்தட்ட நான் இப்போ ஒரு ஒரு வருஷமாக இடையில விட்டு இடையில இடையில பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக பண்ணல, ரெகுலராக நான் எதுவும் பண்ணுறதில்ல. இன்றைக்கி யோகா போட்டேன்னா நாளைக்கு எட்டு போடுவேன், அதுக்கடுத்து நாள் படி ஏறி இறங்குவேன், இப்படி மாற்றி மாற்றி பண்ணுவேன். ஏன்னா ஒரே மாதிரி உக்கி போடுற ஒரு நாள் என்ன இப்படி வெரைட்டியாக செய்யணும்.
பள்ளியிடத்து ஏன் வந்து உக்கி உக்கி போடு
சும்மா ஒரு இதை திருப்பி திருப்பி செய்யறதுனால அது ஓரளவு தான் இது கிடைக்கும். மாற்றி மாற்றி வெவ்வேறு இதை செய்யும்போது அந்த எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இருக்கும்.
அதோடு இந்த எட்டு பயிற்சியில் என்னென்னு கேட்டால், ரத்த ஓட்ட சர்க்குலர் வந்து சர்க்கு சர்க்குலேஷன் ஆகலை, அது வந்து ரெகுலராக தடை தடை இல்லாமல் போகும். தடையினால தான் நோய் வருது. எங்கே தடையாகுதோ அந்த இடத்துல சஃபரிங், அந்த இடத்துல என்னமோ என்னமோ ஒரு ஃபால்ட்டு.
அது நான் சொல்லுவேன் ரத்தத்தின் இல்லை கண்டிப்பாக
இதை இந்த எட்டு போடுறதுனால ரத்த ஓட்டம் நல்ல சைக்கிளாக சுற்றும்.
எதிர்ப்பு விசை
சைக்கிளாக சுற்றும் போது நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. இதில் எப்படின்னா, இது எட்டு பண்ணும்போது முதல்ல பத்து நிமிஷம் பண்ணும்போது நம்ம சளி எதுவும் மூக்கில் இது இருந்ததுன்னா அது பூரா அதான் கலண்டுரும், அதான் வரும்.
வயிறு வலி வரும், அல்லது மூக்கு வலி வந்துடும். ஏன்னா உடம்புல அங்கே அடசல் இருக்குது. அந்த அடசலை ரத்த ஓட்டம் அடித்த உடனே வெளியே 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 தள்ளிடும். எங்கேயோ ஒரு டெபாசிட் இருக்கும். அந்த டெபாசிட் வந்து டெபாசிட் ஆகும்போது அது அந்த தங்கின இடத்துல வந்து ரத்தம் பிளாக் ஆகிடுது.
ம்.
பிளாக் ஆனவுடனே அந்த இடத்துல வந்து ஒரு என்னவாவது ஒரு நோய் உருவாகிடுது. ஒன்று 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 சுகர் வரலாம், அல்லது ப்ரெஷர் வரலாம், அல்லது என்ன மூட்டு வலி வரலாம். மூட்டு வலி ஏன் வருது? ஜவ்வுகள் வந்து அந்த ரத்த ஓட்டத்தை ஒழுங்காக கொடுக்க முடியாத அளவுக்கு போயிடுது. அப்போ போகும்போது அது வலி வந்துடுது.
இலக்கம்.
வலி வந்தோடனே அது இதாகிடுது. அதோட இன்னொன்று சீதளமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான சாப்பாடு சாப்பிட்டா என்ன மூட்டு வலி வரும். பாசிப்பயிறு சாப்பிடக்கூடாது மூட்டு வலி வந்தால்.
ம்.
மூட்டு வலி வந்துச்சுன்னா பாசிப்பயிறு உடனே வலி விட்டுரும், விட்டுரும் விட்டுரும்.
வலி விட்டுருமா? வலி வந்து விடுமா? வலி அப்பா பாசி பயிறு வேக வச்சு சாப்பிட்றது.
அது ஏன்னா பாசிப்பயிறு பா பாசிப்பயிறு வந்து குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சி வந்து அந்த உடம்புக்கு தாங்கலை. அதனால அந்த இடத்துல வந்து ரத்தப்போக்கு நின்று அது வ வலியாக வந்துடுது. இப்போ வலியாக வந்தோடனே அது பிறகு முதல்ல அந்த ஜவ்வை போய் பிடிக்கும், அதுக்கு பிறகு எலும்பை போய் பிடிக்கும். எலும்பை பிடிச்ச உடனே அது அந்த பசை குறைஞ்ச உடனே ஒன்றுக்கு ஒன்று உராயும் போது புண்ணாகி, உராய்வுனால புண்ணாகி அது டேமேஜ் ஆகிடுது.
உராய் உராய்வு
ரொம்ப உராய்ச்சிங்கன்னா அதுக்கு மேலே வந்து அது செயல்பட முடியாது, அப்போ மாற்றணும்.
மூட்டு மாற்றுறது அது கஷ்டம். சரி
இப்படிலாம் இருக்குது நம்ம உடம்புல. இதெல்லாம் க அந்த காலத்து சித்தர்கள் வந்து சில பயிற்சிகளெல்லாம் சொல்லி மாற்றிருக்காங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். இப்போ எல்லாத்துக்கும் மூட்டு வலி, மூட்டு வலி வந்தது, கால் வலி வந்தது, கை வலி வந்தது.
சரி
என்ன பயிற்சியே கிடையாது.
சரி இப்போ நீங்கள் மூட்டு வலிக்கு பாசி பயிரை அது சொல்லியிருந்தீங்க சரியா?
ம்
பாசி பயிர் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலை.
சாப்பிடக்கூடாது. மூட்டு வலி வந்துச்சுன்னா ஜவ்வுல தான் ஜவ்வுல தான் வந்து இதாகும்.
சரிங்க, எனக்கு மூட்டு வலியே இல்லைன்னா சாப்பிட்டா அது சாப்பிட ஆ அதான் கேட்குறேன்.
இல்லை சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் இல்லைன்னா எதுக்கு அது பிரயோஜனம்?
மூட்டு வலி இருக்கும்.
மூட்டு வலி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்லாம். மூட்டு வலி வந்துச்சுன்னா பாசி பயிறு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதுவே குறைஞ்சிரும். இந்த ஜவ்வு வந்து ரொம்ப இழந்து போகுது. மேற்கொண்டு அதில் தண்ணி சத்து கூடிச்சுன்னா மேற்கொண்டு இலக்கம் ஆகி போகும்.
பாசி பயிர் சரி. அதே மாதிரி ஆ
இப்போ அதுக்கு இன்னொரு வழி, காணப்பயிர் சாப்பிட்டா அது ஹீட்டு சூடு, அது வந்து மூட்டு வலி குறைக்கும்.
ஆ குறை அது குறைச்சிடும்.
ஆமாம்,
அப்போ காணப்பழை ப காலில் மூட்டு வலி வந்தவங்க காணப்பயிர் சாப்பிடணும், பாசி பயிர் சாப்பிடக்கூடாது.
காணப்பயிர் சாப்பிட்டா காணப்பயிரை அரைச்சி பேஸ்ட் மாதிரி தடவிட்டு அந்த நீரை பூரா எடுத்துடும்.
ஓ, பத்து பத்து போதும்.
ஆமாம், ஏன்னா இந்த பயிற்சி மூலியம் ரத்த ஓட்டம் சரியாக வந்துடும். இப்போ எட்டு போடும்போது கால் வலி விட்டுரும்.
ஆனால் நீங்கள் இந்த பத்துனோடனே எனக்கு ஞாபகம் வருதுங்க. நான் விழுப்புரத்தில் பணியாற்றிய போது ராமேஸ்வரத்தில் உள்ள ஜென்ரேட்டரை பார்த்து நம்ம மெட்ராஸ் கொண்டு போனதுக்காக டைவர்ஷனுக்காக தலைமை பொறியாளராக வந்திருந்த போது ஒரு கேபிள் ட்ரேல நடந்தேன். கேபிள் ட்ரே பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் போட்டு போகுது. நர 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 நரன்னு சத்தம் கேட்டு உள்ளே போய்கிட்டே இருக்கேன் நான்.
ம்
ஐயோ சீ உள்ளே போகிறாரு உள்ளே போகிறாரு பிடிச்சி தூக்கி உள்ளே போனோடனே கால் போய் மாட்டிக்கிச்சு.
சரி,
ஒரு பைப்புக்குள்ளே டம்முன்னு இப்படி போய் மாட்டிக்கிச்சு. அது தூக்குறாங்க. தூக்குனா என்ன ஆகும்?
துப்புனா இன்னும் மேற்கொண்டு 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 பிரச்சனை கூடிரும்.
தூ முடிஞ்சிடும். அந்த டேய் தூக்காத அவங்களுக்கு என்ன, நம்ம சீஃப் இன்ஜினியர் உள்ள விழுந்துட்டாரு விழுந்துட்டாரு தூக்குற அமைதி ஒடிச்சிடாதடா காலை நல்லா இருக்குதுன்னு பிறகு பைப்பை தூக்கி காலை ஊனி போகிறாங்க.
எடுத்த பிறகு காலை ஓடி
வந்த பிறகு இது எதுக்கு சொல்கிறேன்னா, விழுப்புரம் வந்தவுடன் ஒரு வைத்தியரை வளைவழைத்து செய்து பார்த்தபோது, சார் உங்கள் கால் இப்படி அமுக்கி அமுக்கி பார்த்து ஆ நம்ம நிறையா கத்துற பாருங்க, அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு அந்த வறுமை மாதிரி நீ உங்கள் கால் இப்படி பட்டு இப்படி உள்ளே போய் மாட்டியிருக்கு சார், உண்மையா இல்லையான்னு கேட்டேன்.
ம் ம் அவங்களுக்கு தெரியும்.
நடந்தது ராமேஸ்வரத்தில்.
நம்ம வந்து
அவன் சொல்கிறான் பாருங்க, எனக்கு உடனே அவன் மேலே அவளை நம்பிக்கை வந்து செய்யான்னு. ஏழு பத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏழு பத்தா எட்டு பத்து, சேலை பத்து, இலவம் பஞ்சு ப இலவம் ப பத்து, இது மாதிரி சீனி, அது மாதிரி சீனி முட்டை பத்து, மஞ்சளை போட்டு எடுத்து இது ஒவ்வொரு நாளும் இது மாதிரி போட்டு ஏழு எட்டு நாள் போட்டேன் சார், வலி போயிடுச்சு சார்.
ஆமாம், சீனி பத்து, சீனி பத்து, ம் ம் முட்டை பத்து. ஆமாம் ஆமாம்.
அப்படி
அது என்ன ரத்த ஓட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அதில் டேமேஜ் ஆனதில் செட்ரைட் செட்ரைட் பண்ணுறதுனால அந்த ரத்த ஓட்டம் சரியாக வந்தோடனே வலி விட்டுருது.
அது அது மாதிரி அந்த வித்தியாசமாக பத்து போடுறதுனால அப்போ இல்லை சார், மஞ்சளை போடுறான், முட்டு இலவம் பஞ்சு பத்துன்னு இலவம் பஞ்சு இலவம் பஞ்சுல இருந்து அது ஒரு இது.
ஆமாம், மஞ்சள், ஆமாம், ஆன்டி ஆன்டிபயோட்டிக். ஆமாம், அது ஒரு ஆன்டிபயோட்டிக், அது ஒரு ஆன்டிபயோட்டிக்.
அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, அந்த காலத்தில் எதை எடுத்தாலும் ஒத்தனம் கொடுறா வைக்கிறா இந்த மாதிரி. ஆக இப்படி இயற்கையாக நாம் செய்து அந்த இரத்த ஓட்டத்தை அதிகமாக பண்ணும்போதே பாதி குறைஞ்சிது.
அது குணமாயிரும். சொல்கிறது இந்த எட்டு நடையினுடைய சூட்சுமம் என்னென்னா, ரத்த ஓட்டத்தை நல்லா சர்க்குலேட் பண்ணும்.
ம்
அதோட வளைஞ்சு வளைஞ்சு எட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடக்கும்போது லெஃப்ட்டு ரைட் நம்ம மூச்சு வந்து மேலும் கீழும் தான் வரும். என்ன இப்போ லெஃப்ட்டு ரைட்டும் மாறி மாறி வளைஞ்சு நடக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டில் இருக்க ரத்த ஓட்டம் வேகமாக சுழல சுழலும். சுழலும் போது அது சுழலும் போது நல்ல பவர் கிடைக்கும். பவர் கிடைக்கும்போது எந்தெந்த இடத்துல அடப்பு இருக்கோ அடப்பெல்லாம் திறந்து விட்டுரும். இதே ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் சொல்கிறதுயா?
இதை வந்து சுமார் இருபது நிமிஷம் பண்ணலாம்.
ம்
பத்து நிமிஷத்தில் நீங்கள் செய்யும்போது அந்த சளி கிளிலாம் வெளியே வந்துடும். இன்னொரு பத்து நிமிஷம் செய்யும்போது உடம்புல இருக்க எங்கெங்கே அடைச்சிருக்கோ அவ்வளோ திறந்து விட்டுரும். திறந்து விடும்போது ஓகே, முதல்ல வந்து ரத்த ஓட்டம் நல்லா கிடைக்குது. அதனால் உடம்புல வந்து சர்க்கரை குறையுது, சர்க்கரை சத்து குறையும்.
குறையுது. ஆ
ரெண்டு, ப்ரெஷர், லோ ப்ரெஷரோ ஹை ப்ரெஷரோ எது இருந்தாலும் அதை keep normal, Keep normal.
சரி, normal. அப்போ அப்பர் லோ போகாது, லோயரும் போகாது, நார்மல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி இப்போ இந்த இது இது ஒரு எக்ஸசைஸு. இந்த ரெண்டு விரலும் முத்திரையில் வந்து இதில் வந்து கீப் நார்மல்.
முத்திரை முத்திரை
நம்ம உடம்பு சாப்பாடுனாலேயோ நம்ம பிறவினாலேயோ நம்ம சுற்றுப்புறத்தால் நம்ம உடம்புல ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு குறையும் இல்லை கூடும். அந்த கூடுதலும் இருக்கக்கூடாது, குறையக்கூடாது. உங்களுக்கு ஒரு விகிதாச்சாரம் இருக்கும், எனக்கு ஒரு விகிதாச்சாரம் இருக்கும்.
ஆ
இந்த எக்ஸசைஸ் இப்படி பண்ணும்போது என்ன கீப் நார்மல். இந்த மாதிரி இதை வச்சு இதை இப்படி செஞ்சுக்கிட்டே நடக்கலாம். நல்லா இன்னும் பவர் கூட. ஏன்னா இப்போ மூளைக்கு நல்லா வரணும்னா மூளைக்கு இந்த இந்த இதை இந்த இந்த இதை பண்ணிட்டு என்ன சின்முத்திரா பண்ணிங்கன்னா மூளைக்கு நல்லா ரத்தம் போகும்.
சின்முத்திரை சின்முத்திரை தட்சிணாமுத்திரை அவ்வளோ.
மூளை தான் எல்லாத்துக்குமே கண்ட்ரோல். மூளை நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாக இருக்கும்.
சரி,
மூளை சரியாக இருக்கணும். ஏ மூளை இருக்காதான்னு கேட்குறாங்கல்ல, காரணம் மூளை சரியாக இல்லையா, வேலை செய்யலையா அப்படிங்கிற மாதிரி.
எல்லாம் எல்லாம் போச்சு.
என்ன இந்த மாதிரி பயிற்சியை செய்யும்போது உங்களுக்கு எல்லை இல்லாத ஒரு ஒரு சுகம் கிடைக்கும்.
சுகம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாரும் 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 எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் முடிவு உண்டு. ஆனால் இருக்க தண்ணி நல்லா இருக்கணும். இருக்க தண்ணி இருக்குன்னா இந்த மாதிரி சில பயிற்சிகள் நல்லா செஞ்சாத்தான் வாழ்க்கையில் நம்ம சுகமாக இருக்க முடியும். நம்ம சாக போகிற என்றைக்கும் போகத்தான் போகிறோம். அதுக்காக என்ன, நம்ம இருக்கும்போது நல்லா சுகமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பயிற்சி அவசியம் அவசியம் அவசியம். சரி, நீங்கள் கேளுங்க, என்ன ஒன்று சார்?
சரி சரி. இல்லை என்னப்பா இங்கே எட்டுன்னு சொல்லிட்டு இங்கே வலது சுவாசம் இடது சுவாசம் தானாக மாறுதுங்க மாறுதுங்க.
ஆ அதான் சுற்றி வரும்.
அந்த நம்ம ஸ்கேன் பண்ணும்போது மாற்றம் வருது.
ஆமாம், இந்த அந்த டேர்ன் பண்ணும்போது அதான் மாற்றும்.
இது பெரிய தத்துவங்க. நாங்கள் சாதாரணமாக எங்கள் பாடத்தில் வலது பக்கம் சுவாசம் என்றால் என்ன, இடது பக்கம் இடது நாசி, சூரியகலை சந்திரகலை, இதை எடுக்கும்போது என்னென்ன இயக்கங்கள் மாறுதுன்னு.
ம்
அப்படி மாறாமல் நீ நடைப்பயிற்சி செய்யும் போதே தானாக அந்த மாற்றத்தை பெறுகிறாய்.
அதான் அதான் ஆட்டோமேட்டிக், அது ஆட்டோமேட்டிக்.
ஆனால் நான் முன்னர் திருப்பி அந்த பாயிண்ட்டுக்காக வரேன்.
நீங்கள்
இப்போ இதை ரூமுக்குள்ள உட்கார்ந்து செஞ்சா காற்றோட்டம் இயற்கை காற்று இல்லாத இடத்திலிருந்து
ம் ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது. காலம் காலம் மாறுதல் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வெளியே இருக்கிறத விட ஏசியில் காற்று நல்ல காற்று, நல்லா குளிர் காற்று கிடைக்கிது.
எல்லாம் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே ஏசி வந்து உள்ளுக்குள்ளேயே சுற்றி விடுறது, சும்மா இருங்க.
வே- வேண்டாம், வேணும்னா ஒன்றும் முடியலைன்னா என்ன செய்யறது?
நான் வேண்டாம், கூடுமான வரை சரி, கூடுமான வரை வெட்ட வெளியில் மாடியில் போய் பண்ணுங்க.
முடியலைன்னா செய்யணும். முடியாத கிடைச்சி கிடைச்சது கிடைச்சதை பயன்படுத்துங்க.
வெட்ட வெளியில் நல்ல மாடியில் போய் சின்ன என்னன்னாலும் ஒரு கூரை சாப்பா மேலே மாடி இருக்குல்ல, அதுக்காக நீங்கள் இப்போ அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் பாலிடெக்னிக் போகணும்னு அவசியம் இல்லை.
அங்கே போய் நாய் கடிக்குது, என்ன மழை பெஞ்சிருச்சு, விட்டு போவோம். இதில் ஒன்றும் விடுதலே வராது.
ஒன்று விட மாடியில் போய் செய்யுங்க, நல்லா செய்யுங்க. இன்னும் இயற்கை காற்று அருமையாக இருக்குது.
எப்பயும் செய்யலாம்.
அதோட சூரிய வெளிச்சம் காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு சூரியன் உதயமாகும் போது நல்ல இதுவரை தியரிட்டிக்கல் என்று சொன்னபடி எட்டு போடுவதால் அந்த மூச்சு இப்படி வலது கலை இருந்து இடது முக்கு மாறுகிறது, சூரியகலை சந்திரகலை மாற்றம், அதை வைத்து என்ன பயன், இவைகளெல்லாம் தியரிட்டிக்கலாக சொன்னாங்க.
ஆமாம், செஞ்சால் அது எல்லையில்லாத ஆனந்தம்.
இப்போது அந்த எட்டு போடணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சு.
அது சரி.
எனக்கு நல்லா தெரியுது சார், இது இங்க இருந்த இடத்துல செஞ்சால் எனக்கு இந்த சக்தி கிடைக்கும்னா அது எப்படின்னு ப்ராக்டிக்கலாக காமிச்சு கொடுத்துருங்க சார் என்று சொல்லும்போது அது என்ன அது இல்லாமல் இருக்கு, நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருன்னு ஐயா இப்போ செஞ்சு காமிக்க போறாரு.
ம்
நன்றாக கவனியுங்கள்.
ஆ ரைட்.
ஆ ஏற்கனவே சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் ஒரு கால் மணி நேரம் நீங்கள் அந்த பயிற்சி செய்யும் போது எத்தனை கிலோமீட்டர் நடந்திருக்கு ஒப்பாகும் என்பதை சொன்னார் அவருக்கு.
இருபது நிமிஷம், இருபது நிமிஷம். ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கோங்க.
ஆமா.
ஐயா, இப்போ நாங்கள் ப்ராக்டிக்கலாகவே அந்த எட்டு எப்படி போடுவது என்றும் எந்த திசையிலிருந்து எந்த திசையை நோக்கி நடக்க வேண்டும் என்பது முக்கியம்.
ஆ ஆமாம்,
ஏன்னா அதெல்லாம் வந்து இந்த ஹார்ட் எங்கே இருக்குது, அந்த வலது பக்கம் இடது பக்கத்தை வச்செல்லாம் அது அனுபவப்பட்டது அது.
அந்த இது இந்த படம்
ஆக எந்த பக்கத்திலிருந்து எந்த பக்கமாக செல்ல வேண்டும், கிழக்கு மேற்கு எப்படி இருக்க வேண்டும், அத்துணையும் செய்து நேரடியாக உங்களுக்கு பயிற்சி காமிச்சிருக்கோம்.
சின்ன உதாரணம். இடது புறத்தில் முதல்ல ஹார்ட் அட்டாக் வந்தால் வலிக்கும்பாங்க. அப்போ இடது இப்போ இடதுல போகிறோம், இந்த பக்கம் பிளாக் எடுக்கும், வலதுல வரும்போது அது இதாகி நார்மல் ஆகிரும்.
ஆமாம், ஆ சரி, ஓகே, ரைட்.
ரெண்டு சைக்கிள் சுற்ற ஆரம்பிச்சிடும். எப்பயும் ஹார்ட் அட்டாக் வந்தால் நமக்கு லெஃப்டில் தான் வரும். அப்போ இடது பக்கம் போகணும்.
அது முதல்ல போகிறோம், பிரச்சனை இல்லை.
ஆமாம், அப்புறம் ரைட்டில் வரும்போது சைக்கிள்
ஆக இதே போல் இது ஒவ்வொரு பயிற்சியை செய்யும் போதும் என்ன பலனை பெறுகிறோம் என்பதை தனியாக அவங்களுக்கு சொல்கிறோம். அதை நீங்கள் கவனிச்சுட்டு, ஆக இவையில் சொல்லப்படுவதெல்லாமே எதை பெற வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டப்பட்ட மனிதராக நீ அதை செயலை செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
அது அது நீங்கள் செய்ய செய்வீர்கள், நீங்கள் அதை அந்த பயிற்சியை செய்வீர்கள்.
ஓகே, வச்சுட்டீங்க போங்க, ஆளை போல நீங்கள்.
ஆமாம், ரொம்ப ஆனந்தமான ஒரு
ஆமாம், நீங்கள் இப்படி இப்படியே செஞ்சீங்கன்னா இந்த ஹோட்டல் வீட்டில் போய் கடிச்சா இதை சாப்பிட முடியும்.
சாப்பிடும் சாப்பிடட்டும் சாப்பிடும் சாப்பிடட்டும், அதை எடுக்கிறது தானே இப்போ இது வழி.
போச்சா இது அதுக்கு ஏன் செஞ்சு
சாப்பிடாதேன்னு சொல்லாதீங்க. எல்லா பொருளும் நமக்கு உண்டாக்கப்பட்டதே.
எட்டு போடுவதை பற்றி அது எப்படி போடப்பட வேண்டும், எந்த நிலையிலே கிழக்கே வடக்கே எப்படி அந்த எட்டு நடைமுறையில் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தீர்கள். ஆக இதனுடைய பலன்கள் முழுமையாக சொல்லுவதை நான் ஒன்றொன்றாக படிக்கிறேன். இந்த பயிற்சியை காலை மாலை ஒரு மணி நேரம் செய்து வந்தால் உள்ளங்கை விரல்கள் இரத்த ஓட்டத்தினால் சிவந்திருப்பதை பார்க்கலாம். அப்படி நடந்துட்டே நீங்களே பார்த்துடலாங்கிறாரு. அப்போ இரத்த ஓட்டம் அதிகமாச்சுன்னா அந்த சிவப்பு இரத்தத்தினுடைய சிவப்பு தன்மை கிடைக்குது. எழுபது வயது உள்ளவர்கள் ஐம்பது வயதாக குறையலாம். முதுமை இளமையாகும், சர்க்கரை வியாதி குறைந்து முற்றிலும் குணமாகும்.
என்ன எழுபது வயசு ஐம்பது வயசு ஆக்கிடுவீங்களா? அது எப்படி?
அந்த அளவுக்கு ரத்த ஓ அந்த அளவுக்குன்னா அது என்ன டக்குன்னு இந்த போர்டில் போட்ட மாதிரி இல்லாமல் ரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா செயல்பாடு நல்லா இருக்கும், உற்சாகமாக இருப்பாங்கன்னு அர்த்தம்.
ஒரு
அதுக்காக நீ இன்னும் நிறையா போட்டோம்னா ஐம்பதுலேருந்து முப்பது நாற்பது இடுப்பு தூக்கி வச்சுட்டு போயிடலாம்னு பார்க்குறியா?
இல்லை, ஒரு அஞ்சு வயசு சொன்னால் நம்பலாம். இருபது வயசு சொன்னீங்கன்னா யார் நம்புவாங்க?
இதோ இப்போ யாரோ சொன்ன மாதிரி மாப்பிள்ளை ஒரு நாலு தடவை நடக்க வச்சேன்னா இடுப்பு தூக்கி வச்சுட்டு போயிடுவேன்னு சொன்ன மாதிரி இருக்குது நீ சொல்கிறத பார்த்தா ஒரு கதையில். ஆக ஒரு அந்த இரத்த ஓட்டத்திற்கும் அந்த சக்தியை வைத்து செயல்புரியுதுன்னு சொன்னாங்களே, அதுக்காக நிறையெல்லாம் போயிடும், அதெல்லாம் அதுக்கு அடுத்து உள்ளது விடு. குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி மலச்சிக்கல் நீங்கும்.
மலச்சிக்கல் இருக்குது நீங்கிருங்கிறார். முழுமையாக சுவாசிக்கப்படும் மூச்சு காற்றில் ஐந்து கிலோ பிராணவாயு உள்ளே சென்று மார்பு சளி நீக்கப்படுகிறது. நெஞ்சில் உள்ள சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்களப்ப, அது குறையுது. எல்லாமே ரத்த ஓட்டம் தான். நீ செய்கிற பயணம் வச்சு ரத்த ஓட்டத்தை வச்சுத. கண் பார்வை அதிகரிக்கும். ஆரம்ப நிலை கண்ணாடி அணிவது தவிர்க்கப்படுகிறது. மற்றவர்களுக்கு பாயிண்ட் அதிகமாக பாது அதான் ஒரு லெவல் பவர் வந்துருச்சுன்னா நீ செஞ்சீங்கன்னா பவர் அப்படி நின்றும். செவிகளில் கேட்கும் திறன் அதிகமாகிறது. உடலுள் செல்லும் அதிகப்படியான ஐந்து கிலோ பிராணவாயுவினால் உடல் சக்தி பெறுகிறது. அப்போ பிரீத்திங் பிராணசக்தி உள்ளே போகும்போது காலையிலும் மாலையிலும் ஒரு மணி நேரம் பயிற்சி செய்து வந்தால் குடல் இறக்க ஹெர்னியான்னு சொல்கிறாங்களே, குடல் இறக்கம் வந்து தவிர்க்கப்படும். அளவான நடைப்பயிற்சிகளால் இரத்த அழுத்தம் குறைக்கப்படுது. பிளட் ப்ரெஷர் குறையிருக்கிறாங்க. இரண்டு வேளை முப்பது நிமிடம் செய்தால் பாத வெடிப்பு, வலி, மூட்டு வலிகள் மறைந்து விடுகிறது. முதியோரும் நடக்க இயலாதோரும் பிறர் உதவியுடன் சக்கர வண்டியின் மூலம் செய்து பலன் பெறலாம். ஓ, சக்கர வண்டியில் வச்சு தள்ளிட்டு போகலாங்கிறாங்க உங்களுக்கு. அது பர பார்ப்போம். இப்போ அதே மாதிரி ஆமாம் பாருங்க, இல்லை இப்போ இதில் வந்து இப்போ இதெல்லாம் வந்து தியரிட்டிக்கலாக சொன்னதை நடைமுறையில் பயிற்சி செய்தவர்கள் அவர் எழுதியிருக்க பாருங்க.
இல்லை, அதெல்லாம் இல்லை, அவ்வளோ கஷ்டம் அதெல்லாம்.
சங்கரேஸ்வரி என்ற பெண்மணி தொலைபேசி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. சென்னை ராயபுரம் அண்ணா பூங்காவில் எட்டு நடைப்பயிற்சி செய்பவர்கள் விவரம் பலன். எட்டு நடைப்பயிற்சியை ஒரு வருடமாக முப்பது நிமிடம் போடுகிறேன். என் ரத்தத்தின் சர்க்கரையின் அளவு முன்னூற்றி ஐம்பதிலிருந்து எட்டு பயிற்சிக்கு பிறகு சராசரியாக வந்துவிட்டது. தினசரி இன்சுலின் போட்டுவதை டாக்டர் நிறுத்தி விட்டார். பா அப்போ பாருங்க, எட்டு போடுறது முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரை வியாதி போதுங்கிறாங்க. இன்னொருத்தர் அதே மாதிரி முஸ்லீம் முகமது கலீம் சொல்றாரு, நான் கடந்த ஒரு வருடமாக எட்டு நடைப்பயிற்சியை முப்பது நிமிடம் செய்து வருகிறேன். நடைப்பயிற்சி செய்வதற்கு முன் என் இரத்தத்தின் சர்க்கரை இருநூத்தி முப்பதாக இருந்தது, இப்பொழுது நூற்றி எழுபதாக மாறிவிட்டது. தூக்கம் நன்றாக வருகிறது, கால் வலி குணமாகிவிட்டது, என் உடல் மெலிந்து விட்டது. எத்தனை இது சொல்றாரு, ஒபிசிட்டி எல்லாம் சொல்றாரு பார்த்தியா, உடம்பு மெலிஞ்சிருச்சுங்கிற.
அது சில பேருக்கு இதெல்லாம் சரியாக வரும், எல்லாருக்கும் சரியாக வரும்.
சரியா, அதான் ஒவ்வொரு ஆளுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு வர சொல்றாரு பாரு. அதுக்கு அடுத்து பாரு, நான் முக்கியமானது மட்டும் சொல்றேன். ஏழு வருடமாக இந்த எட்டு நடைப்பயிற்சி செய்து வருகிறேன். யார் சொல்றா? மிஸ்டர் அருணாச்சலம் என்பவர் சொல்றாரு. கண் பார்வை மங்காமல் உள்ளது, கண்ணாடி போடும் வருடா வருடம் கண்ணாடி மாற்ற வேண்டியது இல்லை, ஆனால் சென்ற வருடமே கண்ணாடியை மாற்ற வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அந்த பவர் கூடிக்கிட்டே போனால் கண்ணாடி ஆறு மாதத்துக்கு ஒரு செக் பண்ணியா தலை வலிக்குதும்பாங்க, ஆறு மாதத்துக்கு ஒருக்க செக் பண்ணுவாங்க. அதுக்கு அவசியம் இல்லாமல் எட்டு பயிற்சி செஞ்சிருக்கு. அதே மாதிரி உடல் நல்லா வெயிட் குறையுதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த அம்மா லலிதான்னு ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க. எட்டு நடைப்பயிற்சியை மூன்று மாதமாக செய்கிறேன், உடல் குறைந்து விட்டது, தூக்கம் நன்றாக வருகிறது பாருங்க. அதுக்கடுத்து மூட்டு வலிக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தார். கால் வலி, மூட்டு வலி, தூக்கம் வருதல், மூளைச்சதை குறைதல், ஒரு வருடமாக எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டது. ஆ பாருங்க, அதுக்கு அடுத்தது முக்கியமான சொல்றாரு பாருங்க.
மூணு மாதமாக நான் செஞ்சுட்டு வரேன். எனது இரத்தத்தின் சர்க்கரை அளவு இருநூத்தி நானூற்றி ஐம்பதாக இருந்து இருநூத்தி இருபதாக குறைந்து விட்டது. மாதம் முன்பு பிபி நூற்றி தொண்ணூறு இருந்தது, இன்றைக்கு சராசரி ஆகிவிட்டது. ஆக நீங்கள் மொத்தமாக என்ன பார்த்தீங்க? சர்க்கரை நோய் போயிடுது, மூட்டு வலி போகுது, ஒபிசிட்டி போகுது, ப்ரெஷர் வர்றதில்லை. ஆக ஒன்றுடைய அடிப்படை வியாதிகள் என்று உபாதை, மருந்தே சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு உபாதை கொடுத்து கொண்டே இருக்கும் உபத்திரங்கள் அத்துணை நீக்கப்படுகிறது என்றாலே நீங்கள் ஏற்கனவே எப்படி செய்யப்பட வேண்டும் என்று முதலில் பார்த்தீர்கள். இப்பொழுது மிக ஆர்வம் தூண்டப்பட்ட மனிதராக இந்த எட்டு பயிற்சி செய்து உடல் நலம் பெற்றவராக மாற வேண்டும் என்ன வந்துவிட்டது. நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய அந்த செய்த பின் நீங்கள் பெற்ற பலனை எங்களுக்கோ ஹனி டிவிக்கோ அல்லது ஐயா சங்கரபாண்டி ஐயாவுக்கோ தெரிவிங்கள். நாங்கள் மீண்டும் மற்றவர்களுக்கு தெரிவித்து இதை செயல்படுவதற்கு காரணமாக இருப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. அவ்வளோதான்.